ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அவ்யக்த் பாப்தாதா மதுபன். நினைவு நாளன்று குழந்தைகளுக்காக பாப்தாதாவினுடைய அறிவுரைகள். இன்று நினைவு நாளினுடைய நினைவு சொரூப, அதாவது சக்தி சொரூப குழந்தைகளை பார்த்து பாப்தாதாவும் எப்பொழுதும் சக்திசாலியானவர் ஆகுக அப்படிங்கிற வரதானம் கொடுக்குறாங்க. எப்படி இன்றைய இந்த நினைவு நாள் அன்னைக்கு இயல்பாகவே நினைவு சொரூபமாக இருந்தீங்க இல்லையா? ஒரே ஒரு எண்ணத்தினுடைய லைஃப்பில் மூழ்கி இருக்கீங்க. ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை. அந்த மாதிரி சகஜ யோகி, நிரந்தர யோகா நிறைந்த ஜீவன் முக்த், எப்பொழுதும் பரிஸ்தா சொரூபமானவராக ஆகுக. இன்றைய நாளில் அனைத்து குழந்தைகளுடைய சார்ட், முழு நாளினுடைய நிலை, தந்தைக்கு சமமான அவ்யக்த வதனவாசி, எப்பொழுதும் அன்பான அன்புல ஐக்கியமாயிருந்த நிலையாக இருந்தது. அதே மாதிரி தந்தைக்கு சமமா விலகிய மற்றும் எப்பொழுதும் அன்பானவர் ஆகுக. நாலாபுறங்களின் குழந்தைகளுடைய இன்றைய சக்திசாலியான நாளன்று தந்தையை வெளிப்படுத்துவதற்கான ஒரே ஒரு திட எண்ணம் இப்பொழுது கூட தந்தையிடம் வந்து சேர்ந்து கொண்டிருக்குது. அனைத்து குழந்தைகளும் தங்களுடைய ஒரே ஒரு ஊக்கம் உற்சாகம் நிறைந்த எண்ணத்தினால பாரதம் மற்றும் வெளிநாட்டில் சேவையின் மேடையில் சிலர் மனதா சிலர் உடலா ஈடுபட்டு இருக்கிறாங்க. இங்கே இருந்த போதிலும் பாப்தாதாவின் எதிரில் அனைத்து குழந்தைகளின் சேவையின் ஊக்கம் உற்சாகம் நிரம்பிய முகம் எதிரில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. பாப்தாதாவுக்கு உலகை சுற்றி வருவதற்கு எவ்வளோ நேரம் எடுக்கும்? எவ்வளோ நேரத்தில் நீங்கள் அறிவியல் சாதனங்களாகிய தொலைக்காட்சி மற்றும் வானொலி மூலமாக சுவிட்ச் ஆன் செஞ்சு பார்க்குறீங்க மற்றும் கேட்குறீங்களோ அந்த நேரத்தில் பாப்தாதா உலகை சுற்றி வந்துடுவாங்க. பாப்தாதா ஒவ்வொரு ஸ்தானத்தின் குழந்தைகள் என்னென்ன செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. எப்படி இன்றைய நாளில் அனைவரிடமும் ஒரே ஒரு சேவைக்கான ஆர்வம் இருந்தது. ஒவ்வொருவருடைய புத்தியில் பிரத்யட்சத்தாவின் கொடி பறந்துக்கிட்டு இருக்குதா? அல்லது உலகின் இந்த கொடியை பறக்க விடலாமா?
அல்லது உலகத்தில் இந்த கொடியை பறக்க விடலாமான்னு கேட்குறாங்க பாபா. அனைவருடைய இதயத்தில் பாப்தாதா மட்டும்தான் இருந்தாங்க. மேலும் அனைவரும் எப்படி இதயத்தை கிழித்து தந்தை எங்கள் இதயத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு காண்பிப்பதற்கான முயற்சியை நடைமுறையில் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தின் அனைவருடைய ரூபம் நினைவு சின்னத்தில் வர்ணிக்கப்பட்ட சேவகன் ஹனுமானுக்கு சமமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க பாபா. சிலர் எண்ணத்தினுடைய அம்பு எஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த உயர்ந்த எண்ணத்தின் மூலம் வாயுமண்டலம் மூலமாக தந்தையை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சிலர் தன்னுடைய வாயின் அன்பு நிறைந்த மற்றும் சக்திசாலியான பேச்சினால் தந்தையை வெளிப்படுத்துவதில் ஈடுபட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நினைவு மற்றும் சேவையின் சமநிலையில் இருந்த காட்சியை பாப்தாதா பார்த்துட்டு இருந்தாங்க. அன்பும் இன்று சம்பூர்ண ரூபத்தில் வெளிப்பட்டுட்டது. மேலும் சக்தி ரூபமும் இன்று சேவைக்காக வெளிப்படும் ரூபத்தில் இருந்தது. இன்றைய இந்த நாளில் சமமாக எப்பொழுதும் நினைவு மற்றும் சேவையில் சமநிலையில் இருங்க அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. இந்த வருடம் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஆஸ்தி கொடுப்பதற்கான வருடம். அனைத்து துடித்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கும் தகுதிக்கு ஏற்ற மாதிரி திருப்தியடைய செய்வதற்கான வருடம். முக்கியமாக இந்த வருடத்தில் நினைவு மற்றும் சேவையில் சமநிலை வைங்க மற்றும் எப்பொழுதும் ஆனந்தம் நிறைந்தவர்களாக இருங்க. கூடவே அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஆசீர்வாதம் கொடுத்து கொண்டே இருங்கங்கிறாங்க பாபா. இந்த வருடத்திற்கான குழு ரூபத்துக்கான விசேஷ ஸ்லோகன் தனக்காக மற்றும் அனைவருக்காக எப்பொழுதும் தடைகளை அழிப்பவர் ஆகணும். அதற்கான சுலபமான வழி கேள்விக்குறிக்கு நிரந்தரமாக விடை கொடுப்பது. மேலும் முற்றுப்புள்ளி மூலமாக அனைத்து சக்திகளின் முழுமையான கையிருப்பை வைப்பது. இந்த வருடத்தில் விசேஷமாக அனைவரும் தடைகள் தாக்க முடியாத ஒளி வடிவமான பரிஸ்தா ஆடையை எப்பொழுதும் அணிஞ்சிருங்க. இந்த வருடத்தில் விசேஷமாக எல்லாரும் தடைகள் தாக்க முடியாத ஒளி வடிவான பரிஸ்தா ஆடையை எப்பொழுதும் அணிந்திருங்கன்னு சொல்கிறாங்க பாபா. மண்ணால் ஆன ஆடையை அண் ஆடையை அணியாதீங்க. மேலும் எப்பொழுதுமே அனைத்து குணங்கள் அப்படிங்கிற நகைகளால் அலங்காரம் செய்யப்பட்டவராக இருங்க. விசேஷமா எட்டு சக்திகளின் ஆயுதங்கள் மூலம் எப்பொழுதும் அஷ்ட சக்தி அப்படிங்கிற ஆயுதம் தரித்த சம்பன்ன மூர்த்தியாக இருங்க.
எப்பொழுதும் தாமரை மலரின் ஆசனத்துல தன்னுடைய உயர்ந்த வாழ்க்கையின் காலை வைங்க. வேறு என்ன செய்வீங்கன்னு பாபா கேட்குறாங்க. தினசரி அமிர்த வேளையில உலகத்துக்கு வரமளிக்கும் சொரூபத்துல உலகத்துக்கு நன்மை செய்யும் தந்தையின் கூடவே இணைந்த ரூபமானவராகி உலகத்துக்கு வரமளிக்கும் சக்தி மற்றும் உலகத்துக்கு நன்மை செய்யும் சிவன், சிவன் மற்றும் சக்தி இணைந்த ரூபத்தினால மனதினுடைய எண்ணங்களினால் மற்றும் உள் உணர்வு மூலமா எண்ண அலைகளின் நறுமணத்தினை பரப்புங்கிறாங்க பாபா. எப்படி இன்றைய நாட்களில் ஸ்தூல நறுமணத்தின் சாதனமாக விதவிதமான நறுமணத்தை பரப்புறாங்க. சிலர் ரோஜாவினுடைய நறுமணம், சிலர் சந்தனத்தின் நறுமணம் பரப்புறாங்க. அதே மாதிரி உங்கள் மூலமா சுகம், சாந்தி, சக்தி, அன்பு, ஆனந்தத்தின் விதவிதமான நறுமணம் பரவட்டும். தினசரி அமிர்த வேளையில விதவிதமான உயர்ந்த எண்ண அலைகளின் நீர் ஊற்றுக்கு சமமாக ஆத்மாக்கள் மேல் பன்னீர் தெளிங்க. எண்ணத்தின் தானியங்கு சுவிட்சை மட்டும் ஆன் செய்யணும். இது தெரியும் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஏன்னா இன்றைய உலகத்துல அசுத்த உள் உணர்வினுடைய துர்நாற்றம் மிக அதிகமாக இருக்கு. அதை நறுமணம் நிறைந்ததாக ஆக்குங்க. இந்த வருடம் என்ன செய்யணும்னு புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இந்த வருடத்துல என்னென்ன பழைய மற்றும் புதிய சேவைக்கான விதவிதமான சாதனங்கள் இருக்குதோ அவற்றையும் உடல், மனம், பணம், நேரம் ஆகிய என்னென்ன இருக்குதோ அனைத்தையும் ஈடுபடுத்தி அனைத்து ஆத்மாக்களிலிருந்தும் எந்த ஆத்மாக்கள் முக்தியின் ஆஸ்திக்கு தகுதியானவர்கள், மேலும் யாருக்கு என்ன தகுதியோ அவங்களுக்கு அதே மாதிரி செய்தி கொடுத்து முடிவு செய்யுங்க. இப்போ சேவையினுடைய ஃபைலை முடிவு செய்யுங்க. எப்படி கோப்பின் ஒவ்வொரு காகிதத்திலும் அதிகாரி தன்னுடைய கையெழுத்திட்டு முடித்து மேலே அனுப்பி வைக்கிறாங்க, அதே மாதிரி நீங்கள் அனைத்து சேவாதாரிகள் மற்றும் ஒவ்வொரு ஆத்மாக்கள் மீதும் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் கையெழுத்திடுங்கிறாங்க பாபா. முடிந்தது அப்படிங்கிற முத்திரை இட்டீங்க அப்படின்னா கோப்பு முடிவடைஞ்சிடும். இந்த வருடம் என்ன செய்யணும்னு புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தேர்ந்தெடுக்கும் இயந்திரத்தை அதிவேகமாக இயக்குங்க. எத்தனை கோப்புகளை தயார் செய்கிறீங்க அப்படின்னு பார்க்கலாம். கோப்பை முதல்ல வெளிநாடு தயார் செய்தா அல்லது பாரதம் தயார் செய்தா அப்படின்னு பார்க்கலாங்கிறாங்க. யாருக்கு எந்த மதத்தில் செல்லணுமோ அதற்கான முத்திரை இட்டுடுங்க. இன்று பாப்தாதா நாலாபுறங்களின் அனைத்து அன்பான மற்றும் சேவாதாரி குழந்தைகளுக்கு அன்பு நினைவு கொடுக்கறாங்க. இன்றைய நாளில் உடலால் வேண்டுமென்றால் பற்பல ஸ்தானங்களில் இருக்கிறாங்க.
ஆனால் மனதால் தந்தையை வெளிப்படுத்துவதற்கான முழு ஈடுபாட்டின் காரணமாக தந்தையின் பக்கம்தான் மன்மனாபவ இருந்தது. அந்த மாதிரி எப்பொழுதும் அன்பு மற்றும் சேவையில் அழியாதவராக இருக்கக்கூடிய, எப்பொழுதும் தந்தையின் சேவையில் முழுமையாக ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய, பிரத்யட்சத்தின் கொடியை பறக்க விடக்கூடிய அனைத்து வெற்றியடையும் குழந்தைகளுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். இன்று ஜானகி தாதி பாபா கிட்ட விடை பெற்று லண்டன் சென்றுகிட்டு இருக்கிறாங்க. அப்படி பாப்தாதா அனைவரிடமிருந்து விடை பெறுவதற்காக ஜானகி தாதியை ஆசனத்தில் தனது அருகில் அமர வைத்தாங்க. பாப்தாதாவுக்கும் நெருக்கமான குழந்தைகளின் மரியாதை வைக்க வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆகவே தான் பாப்தாதா பாராட்டுகள் கொடுக்கிறாரே அன்றி விடை கொடுப்பதில்லை. பார்க்க போனால் இவரோ மஸ்து ஃபக்கீர், அதாவது மிக போதையில் இருப்பார். உலகத்தை வலம் வருவதில் தந்தை குழந்தைகளுடன் ஸ்தூலமாகவும் செல்கிறாங்க. பொதுவாக ஒரு நொடியில் உலகை சுற்றி வலம் வந்துடுவார். ஆனால் சாக்கார ரூபத்தில் குழந்தைகள் மூலமாக சேவையின் வலம் வரார். தந்தைக்கு உலகத்தை வலம் வரும், அதாவது சேவையின் வலம் வருவதை செய்வதற்குத்தான் சென்று கொண்டிருக்கீங்க. இந்த வருடத்தினுடைய விசேஷம் சக்கரவர்த்தி ஆகுக. உங்கள் முன்னுக்கு தந்தை இருப்பார், பின்னால் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் தந்தையை சுற்றி வலம் வர செய்வீங்க மற்றும் தந்தை உங்களோடு சேர்ந்து உலகை சுற்றி வந்து கொண்டிருப்பார். இனிமையான தாதி பாப்தாதாவினுடைய எதிரில் வந்து அமர்ந்தாங்க. இன்று வதனத்தில் அனைத்து குழந்தைகளும் மிக அன்போடு வந்து சேர்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைய சக்திசாலியான நாளை கொண்டாடுவதற்காக சேவைக்காக வெளியிடங்கள் சென்ற உயர்ந்த ஆத்மாக்களும் வந்து சேர்ந்துட்டாங்க. அவங்களுடைய ஆன்மீக உரையாடலும் மிக நல்லா இருந்தது. அவங்க தன்னுடைய உலக சேவையின் அதிசயமான பங்கை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தாங்க. வேறு உடல் மூலமாக உலக சேவைக்கான ஆன்மீக ரகசியம் நிரம்பிய பங்கு எது அப்படின்னு பாப்தாதா சொல்லிட்டு இருந்தாங்க. உலகினுடைய பதித்த பாவனி சரஸ்வதி நதியின் வர்ணனையே குப்த சேவாதாரி, அதாவது மறைமுக சேவாதாரி. கங்கை மற்றும் யமுனை வெளிப்படையாக பிரசித்தி ஆக இருக்குது. ஆனால் சரஸ்வதியினுடைய சேவையை குப்த ரூபத்தில் காண்பிச்சிருக்கிறாங்க.
மேலும் வெளிப்பட்ட ரூபத்தில் வீணை வாசிப்பது போன்று நினைவு சின்ன ரூபத்திலும் இருக்குது. மேலும் குப்த ரூபத்தில், குப்த நதியின் ரூபத்தில் நினைவு சின்ன இருக்கிறாங்க. இரண்டு பங்குகளுமே அதிசயமானது. ரெண்டு பங்குமே அதிசயமானது. ஜென்மம் மூலமா சேவையினுடைய பங்கிற்கான சம்பந்தம் இருக்குது. எங்கு வெற்றியோ அங்கு ஜென்மம். சில ராஜ்யத்துல வெற்றி இல்லை, ஆனால் ஜென்மம் மூலமாக விகாரங்கள் மேல் வெற்றி ஆகிறது. எங்கு ஜென்மமோ அங்கு வெற்றி இருக்குது, எங்கு வெற்றியோ அங்கு ஜென்மம் என்று அப்படி கிடையாது. என்னென்ன கொஞ்சம் வர்ணனை இருக்குதோ அவை நடைமுறையில் பங்காக இருக்கத்தான் செய்யும். இப்போ இந்த விசேஷ சேவாதாரி நேரத்தின் மற்றும் சாக்கார சேவாதாரிகளின் சேவையின் முடிவுக்காக காத்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா எப்போ சாக்கார சேவையின் பங்கு முடிவடையுதோ அப்பதான் புதிய ராஜ்யத்தினுடைய கொடுக்கல் வாங்கலின் அதிசயமான பங்கின் தொடக்கமாக இருக்கும். அப்படி அனைவரையும் விட முன்பாக சென்று இருக்கும் குரூப், அதாவது அட்வான்ஸ் பார்ட்டி குரூப், அதிலேயும் யார் பெயர் பெற்ற ஆத்மாக்களாக இருக்காங்களோ அவங்களுடைய குழு மிகவும் உறுதியாக இருக்குது. உயர்ந்த ஜென்மம், முதல் ஜென்மத்தை கொடுப்பதற்காக நிலத்தை தயார் செய்வதற்கான அதிசயமான பங்கு இந்த ஆத்மாக்கள் மூலமா அதிவேகத்தில் நடந்துட்டு இருக்குதுன்னு பாபா சொல்றாங்க. எப்படி விநாசம் செய்விக்கிறவங்க பொத்தானை அழுத்துவதற்காக காத்துட்டு இருக்கிறாங்களோ அதே மாதிரி தெய்வீக ஜென்மம் மூலமா ஸ்தாபனை செய்வதற்காக பொறுப்பாளராக ஆகியிருக்கும் முன்னதாகவே செய்யும் சேவையின் பார்ட்டி டச்சிங் செய்வதற்காக, செய்தி கொடுப்பதற்காக, பிரத்யட்சம் செய்வதற்காக காத்துட்ருக்கிறாங்க. அதை சம்பந்தத்தின் அன்புடன் பிரத்யட்சம் செய்வோங்கிறாங்க பாபா. எதுவும் விசித்திர கதைகளின் ரூபத்தில் ஸ்தாபனையின் போது ஜென்மத்தின் பங்கு அடங்கி இருக்குது. முதல்ல கிருஷ்ணன், பின்னால் ராதை வருவாங்க இல்லையா? ஜென்மஸ்தானம் மற்றும் அவருடைய நிலை இரண்டினுடைய சம்பூர்ண காரியத்தை முடித்திட்டு அதற்கு பின்னால் ராதாவினுடைய பிறவி ஏற்படும். ஆகையினால அவர் பெரியவராக மற்றும் இவர் சிறியவராக ஆகிடுறார். எப்படி இங்கேயும் சேவையினுடைய களத்துல முதல்ல ஜெகதாம்பா நிலத்தை தயார் செய்வதற்காக சென்றாங்க, அதன் பின்பு தந்தை சென்றாங்க. அந்த மாதிரி ஜெகதாம்பா மற்றும் நெருக்கமான குழந்தை விஸ்வகிஷோர் துணையாக இருந்தார், அனைத்தையும் எதிர்கொள்பவராக இருந்தார். மைதானத்தில் முன்னுக்கு சேவையில் வர்றவங்க இருந்தாங்க. அதே போலவே வேறு ரூபத்தில் காரியத்தின் சமஸ்காரம் அதுவேதான். இருவருமே ஸ்தாபனையினுடைய ஆரம்ப கதையில ஹீரோ பங்கு செய்பவங்க. கர்ப்ப மாளிகையை தயார் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இங்கேயும் காரிய நடவடிக்கையில பொறுப்பாளராக இருந்தவங்க.
இருவர் தான். அப்படி இந்த மாளிகை தயார் செய்வரும் அந்த மாதிரி சக்திசாலி. அங்கே உங்கள் அனைவரில் யார் விசேஷமாக அஷ்டரத்தனமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்காக தயார் செஞ்சிட்ருக்கிறாங்க. மாளிகை தயார் செஞ்சிட்ருக்கிறாங்க. எப்பொழுது தயாராகிடுமோ அப்போதான் ஆத்மாக்கள் அங்கே செல்வாங்க இல்லையா? அப்படி இப்பொழுது தூய்மையற்ற உலகத்தில் தூய்மையான மாளிகை தயார் செய்யணும் அப்படிங்கிறது எவ்வளோ உயர்ந்த காரியம் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆகையினால இந்த காரியத்தை செய்ய முடியும் அளவுக்கு அந்த மாதிரியான சக்திசாலியான ஆத்மாக்கள் வேணும். அப்படி இப்படி இருக்கிறவங்க செய்ய முடியாது. அவங்களும் எந்த தேதிக்குள் மாளிகை தயார் ஆகணும் அப்படின்னு தேதியை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களும் சாக்கார சேவையின் பங்கு எப்பொழுது முடிவடையுது, அப்போதான் எங்களுடைய காரியத்தின் தொடக்கம் ஆரம்பமாகும்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய முடிவு எங்களுடைய தொடக்கம். முதல் முடிவு ஏற்படும், அப்ப அப்பொழுதுதான் தொடக்கமும் ஏற்படும். அப்படின்னா சேவா பங்கினுடைய முடிவு தேதி எது? அதே தேதி பிறகு ராஜ்யத்தின் ஆரம்ப தேதியாக இருக்கும்னு சொல்கிறாங்க பாபா. அவங்களுடைய ஆன்மீக உரையாடலை கேட்டீங்களா? பொதுவாக அனைத்து ஆத்மாக்களும் வெளிப்பட்டு இருந்தாங்க. ஆனால் அவர்களிலும் குரூப்புகள் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. சேவைக்கு தகுதியான குழந்தைகளை பார்த்து பாபா சொல்கிறாங்க, சேவைக்கான திட்டத்தையோ அனைவரும் மிக நன்றாக தயாரிச்சிருக்கீங்க. ஆனால் அனைத்து சேவை திட்டங்களும் எப்போ வெற்றி அடையும் அப்படின்னா, எப்போ பொறுப்பாளர் ஆகியிருக்கிறவங்க விசேஷமாக மூன்று விஷயங்களின் கவனம் கொடுக்கிறாரோ அப்பதான். ஒன்று, எந்த ஆத்மாவிடம் என்ன விசேஷம் இருக்குதோ அந்த விசேஷத்துக்கு மதிப்பு கொடுத்து அவரின் எதிரில் ஊக்கம் உற்சாகத்தை கொண்டு வருவது. அதற்காக பொறுப்பாளர் ஆகியிருப்பவர்களை எப்படிப்பட்ட சேவாதாரியாக ஆகணும்னு பாபா சொல்கிறாங்க அப்படின்னா, கலைப்பற்ற சேவாதாரியாக ஆகணும்னு சொல்கிறாங்க. தன்னுடைய சேவை நிலையத்தில் மேலும் தொடர்பில் இருக்கும் வேறு சேவை நிலையம் என்னென்ன இருக்குதோ அவற்றின் சூழ்நிலையை ஆன்மீகமாக ஆக்கி வைக்கணும். அதன் மூலம் தன்னுடைய மற்றும் வரும் ஆத்மாக்கள்ல யார் புதியவர்களாக வர்றாங்களோ அவங்களுக்கு சுலபமாக முன்னேற்றம் ஏற்படணும். ஏன்னா சூழல் நன்கு நிலத்தை தயாரிக்குது. ஆகையினால சேவை நிலையத்தின் சூழ்நிலை ஆன்மீகமாக இருக்கணும். யாரெல்லாம் சேவை நிலையத்தில் வர்றாங்களோ அவங்க தங்களுடைய குடும்ப விவகாரத்தின் பிரச்சனைகளோடு வர்றாங்க. குடும்ப சூழ்நிலையால் களைப்படைந்தவராக இருப்பாங்க. ஆகையினால அவங்களுக்கு அதிகப்படியான உதவியின் அவசியம் தேவை. அவங்களுக்கு ஆன்மீக சூழ்நிலையின் சகயோகம் கொடுத்து அவங்களை சுலபமாக முயற்சி செய்பவர்களாக ஆக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. எப்படி குளிர்சாதன பெட்டி இருக்குது அப்படின்னா சூழ்நிலையை உருவாக்கிடுது. குளிர்காலத்தில் ஒருவேளை வெப்பமான ஸ்தானம் கிடைச்சிருச்சு அப்படின்னா அதனுள் சென்ற உடனேயே சௌகரியமான நிலையை உணர்வாங்க. இதே முறையில் ஆன்மீகத்தின் ஆதாரத்தில் சேவை நிலையத்தில் அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. அதன் மூலம் இந்த இடம் சுலபமாகவே முன்னேற்றம் அடைவதற்கான இடம் அப்படின்னு அனுபவம் செய்யட்டும். ஆகினால சேவை நிலையத்துக்குள்ளே வராங்க அப்படின்னா வந்த உடனேயே வெளி உலகத்தின் மற்றும் சேவை நிலையத்தின் வித்தியாசத்தை அவங்க உணரட்டும்னு பாபா சொல்கிறாங்க. அதன் மூலம் அவங்க இயல்பாகவே ஈர்க்கப்படணும். பிராமண பரிவாரத்தின் விசேஷம் அநேகர் இருந்த போதிலும் ஒன்றாக இருப்பது. அப்படி ஒவ்வொரு சேவை நிலையத்தின் என்ன அலைகளும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா. அதன் மூலம் இவங்க அநேகர்கள் இல்லை, ஆனால் ஒருவர் என்று அனைவருமே உணரணும். ஒற்றுமையினுடைய எண்ண அலைகள் முழு உலகத்தில் ஒரு தர்மம், ஒரு ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்யும். இந்த விசேஷ கவனம் கொடுத்து வேற்றுமையை அகற்றி ஒற்றுமையை கொண்டு வரணும்னு பாபா சொல்கிறாங்க. இந்த புது வருடத்தில் விசேஷமாக இந்த மூன்று விஷயங்களை நடைமுறையில் கொண்டு வாங்கங்கிறாங்க பாபா. கேட்பது மற்றும் கூறுவதோ நடந்துட்டுருக்கு. ஆனால் இந்த வருடம் இந்த மூன்று விஷயங்களையும் நடைமுறையில் கொண்டு வரணும். சேவாதாரி தனக்காக அன்றி சேவைக்காகத்தான் இருக்கிறார். தன்னுடைய அனைத்தையும் சேவைக்காக அர்ப்பணம் செய்பவர். எப்படி சாக்கார பாபா சேவையில் எலும்புகளையும் அர்ப்பணம் செய்தார் இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு கர்மேந்திரம் மூலமாக எப்பொழுதும் சேவை நடந்துக்கிட்டே இருக்கணும். வாய் மூலமாகவும் சேவை, கண்கள் மூலமாகவும் சேவை, அப்படி சேவையே சேவை என்று இருக்கணும். நீங்கள் அனைவருமே அந்த மாதிரியான சேவாதாரிகள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. திட்டத்தை நல்லா தயார் செஞ்சுருக்கீங்க. இப்போ நடைமுறையில் பட்டியல் வரும். எப்படி திட்டத்தின் கோப்பு வந்துடுச்சு, அதே மாதிரி திட்டத்தின் முடிவும் வரும். நல்லது. அனைவரும் நூற்றி எட்டினுடைய மாலையில் வர்றவங்க தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எல்லாமே தானாகவே அறிவிப்பாயிடும். தன்னுடைய இருக்கையை ஒவ்வொருவரும் எடுத்துக்கொண்டு தன்னுடைய எண்ணை அறிவிப்பாங்க. சேவையினுடைய இருக்கை எண்ணை அறிவிப்பாங்க. சேவை மைக்காக உருவாகும், வாயின் மைக் அறிவிப்பு செய்யாது அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.